வணக்கம். இன்னைக்கு உங்களுக்காக கதை சொல்ல வந்திருப்பது VL Ungal Saki. இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதையின் பெயர் எங்கே அவள். இதை நான் 2 பாகமா எழுதியிருக்கேன். இன்னைக்கு முதல் பாகத்தை பார்க்கலாம். என்னங்க, மணி 11 ஆகுது, இந்நேரத்துக்கு ஐயா வீட்டுக்கு போய் தான் ஆகணுமா என்று கேட்டுக்கொண்டு சைக்கிள் சாவியை எடுத்து வந்து தயாளனிடம் கொடுத்தாள் வனஜா. என்னம்மா பண்றது, ஐயாக்கு திடீர்னு கால்ல தேள் கொட்டிட்டு இருக்கு, வலியால ரொம்ப துடிக்கிறாராம், உடனே கிளம்பி வாங்க மாமான்னு ஐயாவோட பொண்ணு பவித்ரா போனை போட்டு அழுவுது. நம்ம கீதா கூட படிச்சது, பொண்ணு மண்ணுமா திரிஞ்சதுங்க, அத்தை மாமான்னு நம்மள வாய் நிறைய கூப்பிடும். அது கண்ணுல தண்ணி வச்சா என்னால தாங்க முடியாது. அதுவும் இல்லாம இவ்வளவு வசதி இருந்தோம் டவுன் டாக்டர் கிட்ட காட்டாம நான் தான் வரணும்னு கூப்பிடுறாங்க. நாம நேரம் காலம் பார்த்தா முடியுமா சொல்லு? இல்லைங்க, இந்த நேரத்துல அந்த பக்கம் போறது அதத்தான் சொல்ல வரேன். அதுக்கு என்ன பண்றது, ஊருக்குள்ளதான் தலை நிமிர்ந்து வாழ்ந்துட்டு இருந்தோம், நாட்டு வைத்தியர்னு கௌரவமா இருந்தேன். ஆனா உன் பொண்ணு பண்ண வேலைக்கு இப்படி ஊரை விட்டு தள்ளி வந்து உட்கார வேண்டியதா போயிடுச்சு. எல்லாம் நம்ம தலையெழுத்து என்று அவள் கையில் இருந்த சாவியை வாங்கி கொண்டு வெளியில் சென்ற தயாளன் டார்ச் லைட்டை சைக்கிள் ஸ்டாண்டில் வைத்துவிட்டு மருந்து டப்பா இருந்த பேக்கை முன்னால் மாட்டிக்கொண்டு கிளம்பினார். கதவை சாத்திக்கிட்டு உள்ளே இரு வனஜா, நான் போய் ஐயாக்கு மருந்து கொடுத்துட்டு சீக்கிரமா வந்துடுறேன் என்று அவர் புறப்பட அவரை கவலையோடு பார்த்து கொண்டிருந்த வனஜாவிற்கு மனது திக் திக் என்று அடித்துக் கொண்டது. சொல்ல சொல்ல கேட்காம போறாரு. போற வழி சுடுகாடு வேற. கொஞ்ச நாளா அந்த பக்கம் ஏதேதோ நடக்குதுன்னு பேசிக்கிறாங்க. சொன்னா கேட்க மாட்டேன்றாரு. இதெல்லாம் சொன்னா என்ன பைத்தியக்காரின்னு சொல்லுவாரு. கடவுளே, நீ தான்ப்பா அவருக்கு துணை இருக்கணும் என்று உள்ளே சென்று சாமி போட்டோ முன்பு அமர்ந்தாள் வனஜா. அந்த ஏகாந்த வேளையில் அந்த ஒற்றையடி பாதையின் வழியே சென்று கொண்டிருந்தார் தயாளன். அவர் கால்கள் சைக்கிளை மிதித்துக் கொண்டிருந்தாலும் மனதில் ஏதோ நினைவுகள் ஓடிக்கொண்டிருந்தன. ஒரு காலத்துல இப்படின்றதுக்குள்ள இந்த ஊரையே 10 ரவுண்டு சுத்திட்டு வந்துடுவேன். அப்பெல்லாம் மனசுக்குள்ள எந்த கவலையும் இல்ல, உடம்பு நல்லா இருந்தது. ஆனா இப்ப என் பொண்ணு பண்ண வேலையால மனசு மட்டுமா சோர்ந்தது, உடம்பும் இல்ல சேர்ந்து சோர்ந்து போச்சு. இதோ இருக்கு 8 கிலோமீட்டர்ல ஊரு, அங்க போகவே என்னவோ 8 ஜென்மம் ஆனா மாதிரி இல்ல இருக்கு என்று யோசித்துக் கொண்டிருந்தவருக்கு டக்கென வயிற்றை பிரட்டி கொண்டு வந்தது. பா, என்ன ஒரே நாத்தம் என்று சைக்கிளை நிறுத்தியவர் சுற்றி பார்த்தார். ஏதோ தூரத்தில் நெருப்பு எரிந்து கொண்டிருந்தது. சற்று தூரத்தில் ஒரே புகை மண்டலம். ஓ, சுடுகாடு, அதுதான். ஏதோ யோசனையில வந்ததால கவனிக்கல. சரி, சீக்கிரம் போயிடுவோம், நாத்தம் கொடலை புடுங்குது என்று வேகமாக சைக்கிளை மிதிக்க ஆரம்பித்தார் தயாளன். சற்று தூரத்திற்கு வந்ததும் மீண்டும் ஒற்றையடி பாதை ஆரம்பமானது. இரண்டு பக்கமும் வேலிக்காத்தான் செடிகள் வளர்ந்திருக்க அந்த இரவில் அவைகளை சமாளித்துக் கொண்டு செல்வது அவருக்கு சிரமமாகவே இருந்தது. வர வர செடிகள் அடர்த்தியாக காணப்படுவதால் பாதை தெரிவது மிக்க சிரமமாக இருந்தது.
அன்று அமாவாசை என்பதால் நிலா வெளிச்சமும் இல்லாமல் இதுவரை துணைக்கு வந்த நட்சத்திர வெளிச்சம் கூட வர வர செடிகளின் அடர்த்தியால் தெரியாமல் இருந்தது. சைக்கிளை நிறுத்தி ஸ்டாண்டில் இருந்த டார்ச்சை எடுத்த தயாளன் அதை ஆன் செய்ய டக்கென அந்த வெளிச்சம் சற்று நேரம் மறைந்து பின்பு தெரிந்ததை பார்த்தார். என்ன இது, டக்குன்னு வெளிச்சம் மறையுதே, யாரோ இப்படி ஓடுனா மாதிரில இருக்குது என்று சுற்றி டார்ச்சை அடித்து பார்த்தார். அங்கு மனிதன் மட்டும் இல்லாமல் அந்த இரவில் விலங்குகளின் நடமாட்டமும் இல்லாமல் அமைதியாக இருந்தது. யாரும் இல்லை என்று தெரிந்த தயாளன் மீண்டும் சைக்கிளை மிதிக்க அந்த ஒற்றையடி பாதையில் மேலும் அமைதி சூழ்ந்து கொள்ள அவருடைய சைக்கிள் சத்தம் மட்டுமே தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருந்தது. சற்று தூரம் சென்றதும் பாதி கொஞ்சம் அகலமாக அங்கிருந்த ஒரு புளிய மரம் அந்த இருட்டில் பெரிய மலையைப் போல காட்சியளித்தது. சைக்கிளை சற்று வேகமாகவே மிதித்து கொண்டு சென்ற தயாளன் அந்த புளிய மரத்தை வேகமாக கடக்க படால் என்று ஒரு சத்தம் கேட்டுவிட்டு சைக்கிள் பட்டென்று நின்றது. எவ்வளவோ தைரியசாலியான தயாளனே அந்த நிமிடம் சற்று நடுக்கத்துடன் பட்டென சைக்கிளில் இருந்து இறங்கினார். என்ன ஆச்சு, ஏன் சைக்கிள் நின்று போச்சு என்று அவர் யோசித்துக் கொண்டே குனிந்து சைக்கிளை பார்க்க சைக்கிள் செயின் கழண்டு சக்கரத்தில் மாட்டிக்கொண்டிருந்தது. அடடா, செயின் கழண்டுடுச்சா, அதுதான் என்று டார்ச்சை கீழே வைத்து விட்டு செயினை போட ஆரம்பித்தார். சற்று நேரத்திற்கெல்லாம் தனது அருகில் யாரோ வந்து நிற்பதை போல் உணர்ந்தவர் டக்கென திரும்பி பார்க்க அங்கு யாரும் இல்லாததை பார்த்து சந்தேகத்துடன் மீண்டும் சைக்கிள் செயினை போட ஆரம்பித்தார். ஏதோ யோசனையோட செயினை அவர் படபடப்பாக போட்டுக் கொண்டிருக்க மீண்டும் அவர் அருகில் சில்லென்று காற்று வீச கீழே இருந்த டார்ச் சற்று அசைந்தது. இதற்குள் செயினை போட்டு முடித்த தயாளன், சரி, இதுக்கு மேல இங்க நிக்க கூடாது, ஏதோ ஒண்ணு சேஷ்ட பண்ணுது என்று வாய் திறந்து கூறிக்கொண்டு சைக்கிளை மிதிக்க சைக்கிள் நகருவது சற்று சிரமமாகவே இருந்தது. யாரோ சைக்கிளை பிடித்து பின்னால் இழுப்பது போலவும் சைக்கிள் பின்னால் ஓடி வருவது போலவும் உணர்ந்த தயாளன், என்ன இது, ஐயாக்கு வேற தேளு கொட்டி விஷம் ஏறி போக போகுதுன்னு கடகடன்னு போயிட்டு இருந்தா இவ்வளவு தடங்கள் என்று பொங்கி வந்த கோபத்தில், ஏய், யாரா இருந்தாலும் முன்னவா, ஏன் கோழ மாதிரி பின்னாடி சேஷ்ட பண்ற என்று கத்தினார் தயாளன். சற்று நேரத்தில் அந்த காலடி சத்தம் நின்று போக சைக்கிள் வேகமாக சென்றது. 10 நிமிடத்தில் ஊர் எல்லையை அடைந்த தயாளன் அந்த பெரிய வீட்டின் முன்பு சைக்கிளை நிறுத்த அங்கு அழுது வீங்கிய முகத்துடன் வாசலில் நின்று கொண்டிருந்த பவித்ரா அவரை பார்த்து ஓடி வந்தாள். மாமா வாங்க மாமா, உங்களுக்காக தான் நான் காத்துட்டு இருக்கிறேன் என்று அவர் கையில் இருந்த மருந்து டப்பாவை வாங்கி கொண்டாள். ஆமா ராசாத்தி, அப்பாக்கு இப்ப எப்படி இருக்கு என்று கேட்டுக்கொண்டு பரபரவென உள்ளே சென்ற தயாளன் அங்கு கட்டிலில் படுத்துக்கொண்டு முனறிக் கொண்டிருந்த சௌந்தரிடம் ஓடினார். அவரை திரும்பி வேதனையோடு பார்த்த அந்த பெரியவர், வாப்பா தயாளா, உன்னைதான் பார்த்துட்டு இருந்தேன் என்று தடுமாறி கொண்டெழுந்தார். ஐயா இருங்க, பதறாதீங்க என்று தேள் கடித்த இடத்தை பார்க்க அங்கு வீங்கி பச்சை நிறமாக மாறியிருந்தது. அடடா, நல்ல விஷமுள்ள தேளாதான் இருக்கும் போல இருக்கு. ஆமா பவித்ரா, அப்பா இந்நேரத்துக்கு எங்க போனாரு என்று கேட்டுக்கொண்டு மருந்து டப்பாவை திறந்தார் தயாளன். தெரியல மாமா, நான் உள்ள படிச்சிட்டு இருந்தேன். அப்பா எங்கேயோ வெளியில போனாருன்னு தெரியும், ஆனா எங்கன்னு தெரியல. கொஞ்ச நேரத்துல தோட்டத்து பக்கம் அப்பா குரல் கேட்டது. நான் ஓடி வந்து பார்க்கும்போது அப்பா கீழே விழுந்து கிடந்தாரு. அப்புறம் நானும் ராமையாவும் தான் தூக்கிட்டு வந்தோம். ஆஸ்பத்திரிக்கு கூப்பிட்டா அவரு வரமாட்டேன்னு சொல்லிட்டாரு. நீங்க தான் வரணும்னு அடம் பிடிச்சாரு. அதுதான் நான் போனை போட்டேன் என்று அவள் கூறிக்கொண்டிருக்க, இதற்குள் தயாளன் பெட்டியில் இருந்து சில மருந்துகளை எடுத்து அந்த தேள் கடித்த இடத்தில் பூசினார். சில மருந்துகளை கொடுத்து அதை நீரில் கரைத்து எடுத்து வரும்படி பவித்ராவிடம் கொடுத்தார். அவள் அதை எடுத்து வர அதை சௌந்தரின் வாயில் ஊற்றினார் தயாளன். அரை மணி நேரத்தில் வலி குறைந்து சற்று தெளிந்த முகத்துடன் எழுந்து அமர்ந்தார் சௌந்தர். ஐயா, இப்ப எப்படி இருக்கு என்று கேட்டுக்கொண்டு பெட்டி எடுத்துக்கொண்டு கிளம்பினார் தயாளன். நீ கை வச்சா பொழைக்காம இருப்பாங்களா தயாளா? சரி கொஞ்சம் இரு என்று பவித்ராவை திரும்பி பார்த்த சௌந்தர், அம்மாடி அந்த பணத்தை எடுத்துக்கிட்டு வா என்றார். ஐயா அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், நான் கிளம்புறேன். தோ பாரு தயாளா, ஒரு உதவிய வாங்கிக்கிட்டு வெறும் கையோட அனுப்பக்கூடாது, அது தர்மம் இல்ல. அதுவும் என் உயிரையே காப்பாத்திருக்க. இல்லையா, எனக்கு வேண்டாம். இந்த பணத்தை வச்சுக்கிட்டு இனி நான் என்ன பண்ண போறேன்? எனக்கும் என் பொண்டாட்டிக்கும் சோறு போட அந்த 1 ஏக்கரா நிலம் கிடக்கு, அதுவே போதும். ஐயாக்காகவும் தோ இந்த ராசாத்திக்காகவும் தான் வந்தேன் என்று விரக்தியாக கூறிவிட்டு வெளியே சென்றார். அவர் சென்றதும், பாவம் மனுஷன், ஒரு காலத்துல எப்படிலாம் ஓடி ஆடி திரிஞ்சவர் இன்னைக்கு இப்படி ஆகிட்டாரு. இதுக்கெல்லாம் காரணம் நம்ம வீட்டு பையன் மட்டும் இருந்தான்னு தெரிஞ்சுது அவன் அப்பவே வெட்டி போட்டுடுவான் பாரு என்று கத்தினார் சவுந்தர். பவித்ரா அமைதியாக நின்றாள். அவளது முகத்தில் ஏதோ மாறுதல் ஏற்பட்டது. சவுந்தர் அந்த ஊரில் அனைவராலும் மதிக்கப்படும் பெரிய மனிதர். அனைவருக்கும் உதவி செய்வதில் கர்ணன் என்று பெயரெடுத்தவர். அவருக்கு கதிர் என்ற மகனும் பவித்ரா என்ற மகளும் என இரு பிள்ளைகள் இருந்தனர். கதிருக்கு படிப்பு சரியாக மண்டையில் ஏறவில்லை என்றாலும் சிகரெட் குடி, நண்பர்களுடன் சேர்ந்து கொண்டு ஊரை சுற்றுவது, பெண்களை கண்டால் கேலி செய்வது, வம்பிழுப்பது என இந்த பழக்கங்களில் நன்கு தேறியிருந்தான். இதனால் அப்பாவிற்கும் மகனிற்கும் ஒத்து போகாமல் இருக்க அதை ஒன்றும் பெரிதாக எடுத்துக் கொள்ளாமல் இருந்தான் கதிர். பவித்ரா +2 முடித்து டவுனில் இருக்கும் லேடிஸ் காலேஜில் BSc படித்து வந்தாள். இவளது உயிர் தோழி கீதா தயாளன் வனஜாவின் ஒரே செல்ல மகளாக வளர்ந்து வந்தாள்.
கீதாவிற்கு படிப்பு மட்டுமின்றி சினிமாவிலும் ஆர்வம் அதிகம் இருந்தது. 80களில் வந்த படங்களில் இருந்து இன்று வரை உள்ள படங்கள் மொத்தமும் அத்துப்படி. அதில் வரும் ஹீரோயினாக தன்னை நினைத்து கொண்டு அதே போல் உடைகளை வாங்கி தர தயாளனை அடம் பிடித்து வாங்கி போட்டுக் கொள்வதும், அதை உடனே தனது தோழியிடம் காட்டி அவள் புகழ்வதை கேட்டு விடுவதும் அவளுக்கு ஒரு வெறியாகவே இருந்தது. தன்னை அலங்காரம் செய்து கொள்வதில் ஆர்வமாக இருந்த கீதாவை பார்ப்பவர்கள் எல்லோரும் அவள் அழகை வெகுவாக புகழ அந்த பாராட்டுகள் எல்லாம் அவள் மண்டையில் ஏறி தன்னை ஒரு ஹீரோயினாகவே நினைத்துக் கொள்ள வைத்தது. எப்படியாவது சென்னைக்கு சென்று ஒரு பெரிய நடிகை ஆகிவிட வேண்டும் என்ற எண்ணம் அவள் மனதில் வேரூன்றி பதிந்தது. இதற்கெல்லாம் அவளது தாய் வடிகால் போட்டுக் கொண்டிருக்க அவளது ஆசை அந்த வடிகாலை மீற துடித்துக் கொண்டிருந்தது. அன்று புது புடவையில் உற்சாகமாக வந்த கீதாவை பார்த்த பவித்ரா, ஏய் என்னடி புது புடவையா, ரொம்ப நல்லா இருக்கே என்றாள் சிரித்து கொண்டு. நல்லா இருக்காடி இது? போதும் போதும், ஏதாவது புது படத்துல உன் மனச கவர்ந்த ஹீரோயின் கட்டிட்டு வந்திருப்பாங்க, அதுதானே? ஆமாண்டி அதுதான், நான் சொல்றதை கேளே என்று கீதா மேலும் கூறுவதற்குள் காதில் கையை வைத்த பவித்ரா, போதுண்டி அம்மா உன் சினிமா மோகம், ஒரு நாள் இந்த பைத்தியம் தலைக்கேறி பாரு, பைத்தியக்காரி மாதிரியே அலைய போற. என்னடி நீயும் அம்மா மாதிரியே பேசுற? பின்ன பேசாம எப்ப பாரு அந்த சினிமா இந்த சினிமான்னு. இதோ பாரு பவித்ரா, சென்னைக்கு போய் நானும் ஒரு நாள் பெரிய ஹீரோயின் ஆகத்தான் போறேன். அப்ப உனக்கே தெரியும் பாரு. ஒரு நாள் இந்த ஊருக்கே ஷூட்டிங்க்கு வருவேன். அப்ப நீ என்னை பார்த்து மூக்கு மேல விரல வைப்ப, இவன் என் ஃப்ரெண்டு தான், நாங்க சின்ன வயசுல இருந்து ஒன்னா படிச்சு விளையாடி ஊரை சுத்தணும்னு சொல்லுவ. ஆ அது சரி, இப்படி எல்லாம் கூட மேடத்துக்கு ஐடியா இருக்கா? கூறு கெட்டவளே, அடுத்த வாரம் எக்ஸாம், போய் படிச்சு உருப்படுற வேலைய பாரு. உன் லட்சியம் என்ன? நல்லா படிச்சு சம்பாதிச்சு உங்க அம்மா அப்பாவை கண்கலங்காம பாத்துக்கணும், அவங்கள வசதியா வாழ வைக்கணும், அதுதானே? ஆமாண்டி, அதுக்குதான் நான் நடிகன்னு சொல்றேன். இதோ பாரு, நாளைக்கு கிடைக்கிற போற காருக்கு ஆசைப்பட்டு இன்னைக்கு இருக்கிற சைக்கிளை தொலைக்காத. ஐ இது கூட நல்லா இருக்கே, பேசாம நீ கூட சினிமால சேர ட்ரை பண்ணுடி, வசனம் எழுத. நான் ஊருக்கு போய் சினிமால சேர்ந்து பெரிய ஆளானதும் உனக்காக சிபாரிசு பண்றேன். போதுண்டி உன் பைத்தியக்காரத்தனத்தை உன்னோடவே வச்சுக்க. சினிமாவா சினிமா, அதெல்லாம் எல்லாருக்கும் கிடைச்சிடாது. ஏன் கிடைக்காது? போன வாரம் நம்ம ஊருக்கு ஷூட்டிங் எடுக்க வந்தாங்களே அந்த சினிமாக்காரங்க, அவங்க கிட்ட நான் போய் பேசினேன் தெரியுமா? அவங்க என் போட்டோவை கேட்டு வாங்கிக்கிட்டாங்க. எனக்கு கண்டிப்பா சான்ஸ் வாங்கி தரேன்னு சொல்லியிருக்காங்க. ஆஹா சொல்லிட்டாங்களா? தோ உடனே போன் போடுவாங்க இரு என்றாள் பவித்ரா கிண்டலாக.
ஏன் பவி அப்படி சொல்ற? நம்ம கீதா இருக்கிற அழகுக்கும் திறமைக்கும் அவ கண்டிப்பா ஒரு பெரிய ஸ்டார் ஆவா பாரு என்று கூறிக்கொண்டு வெளியே வந்தான் கதிர். வா வா, நீ என்ன இவளுக்கு ஜால்ராவா? ஏய் பவி, உனக்கு அதெல்லாம் புரியாது, நீ ஒரு பழைய காலத்து ஆளு. கீதா அவளை விடு. இதோ பாரு, நீ இதே போல தீவிரமா ட்ரை பண்ணிக்கிட்டே இருந்தா ஒரு நாள் கண்டிப்பா அது நடக்கும். அதுக்கு நான் உனக்கு ஹெல்ப் பண்றேன். அவனை சந்தேகமாக பார்த்தாள் கீதா. என்ன அப்படி பாக்குற? இவனுக்கு என்ன தெரியும்னா? எனக்கு இதுல ஒன்னும் தெரியாதுதான். ஆனா என் ஃப்ரெண்டு குமார் இருக்கான் இல்ல, அவனோட மாமா சினி ஃபீல்டு தான் இருக்காராம். அவருக்கு என்ன பிடிக்கும். நான் அவர்கிட்ட உன்னை பத்தி சொல்லியிருக்கேன். அப்படியா என்று உற்சாகமானாள் கீதா. ஆமா கீதா, நீ சினிமால சேர இவ்வளவு வெறித்தனமா இருக்கும் போது நான் என்னால முடிஞ்சதை செய்ய மாட்டேனா? ஆனா குமாரோட மாமா டிவில ஆட் பிலிம் எடுக்கிறவராம் என்று கதிர் கூறியதும் கீதாவின் முகம் சப்பென்றானது. பவித்ரா கழுக்கென சிரித்துவிட்டு, அட இதுக்குதான் இவ்வளவு பந்தாவா என்றாள். ஏ என்ன ஆட் பிலிம்னா என்ன சும்மாவா? அதில் நடிச்ச நடிகையெல்லாம் பெரிய ஆளாகி இருக்காங்க தெரியுமா? சினிமால வர ஹீரோயினை நாம அந்த படம் பார்க்கும் போதுதான் அந்த 3 மணி நேரம் தான் பாக்குறோம். ஆனா விளம்பரத்துல வர நடிகைய அப்பப்ப பாக்குறோம். டிவி ஆன் பண்ணா விளம்பரம் தானே ஓடுது. அதில் நடிச்சாதான் மவுசு அதிகம். எத்தனை டைரக்டருங்க எத்தனை ப்ரொடியூசருங்க டிவிய பாப்பாங்க. அப்ப அவங்க மனசுல ஒரு ஐடியா வரும் இல்ல? ஆமா கதிர், நீங்க சொல்றதும் சரிதான் என்று கீதா கூறிக்கொண்டிருக்க, ஏய் என்னடா பாவம் அந்த குழந்தைய போட்டு குழப்பிக்கிட்டு இருக்க? நீ உருப்படாம போறது மட்டும் இல்லாம அந்த பொண்ணு நல்லா படிக்கிறவ, அவளையும் உன் கூட கூட்டு சேர்த்துக்கலான்னு பாக்குறியா? உருப்படாதவனே என்று கூறிக்கொண்டு சவுந்தர் அங்கே வந்தார். வாங்க மாமா, எப்படி இருக்கீங்க என்றாள் கீதா. நான் நல்லா இருக்கிறேன் ராசாத்தி. அப்பா அம்மா எல்லாம் நல்லா இருக்காங்களா? இதோ பாரு ராசாத்தி, உங்க அப்பனும் ஆத்தாலும் உன் மேல உசிரியே வச்சிட்டு இருக்காங்க. நீ நல்லா படிச்சு பெரிய ஆளா ஆகணும்னு அவங்க கனவு கண்டுட்டு இருக்காங்க. நீ அந்த வேலைய பாரு. அதை விட்டுட்டு இதோ இந்த மாதிரி வெட்டி பையன் பேச்சை கேட்டு அவனை போல ஆகிடாத. உன் அழகுக்கும் திறமைக்கும் நீலாம் நல்லா வருவ. சரி பவித்ரா, குழந்தைய சாப்பிட வச்சு அனுப்பு, நான் கிளாங்கூர் வரைக்கும் போயிட்டு வரேன் என்று வெளியே சென்றார். ஒரு வாரம் சென்றது. அன்று மாலை தயாளன் வீட்டில் வனஜாவின் குரல் வீதி வரை கேட்டுக்கொண்டிருந்தது. இதோ பாருடி, உன் மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்கிற? நம்ம குடும்பத்துல இப்படிலாம் நடந்ததே இல்ல. உனக்கு மட்டும் எதுக்கு இந்த ஆகாத ஆசையெல்லாம்? இதுக்கெல்லாம் காரணம் யார் தெரியுமா? உங்க அப்பா தான். சொல்ல சொல்ல கேட்காம ஆம்பளை பையன் கணக்கா நல்லா சினிமா பார்க்க வச்சு உனக்கு எடுத்து வச்சிருக்காரு. அதுதான் இப்படி தருதலையா வந்து நிக்கிற. நடிகையாக போறாளாம், அதுக்கு சென்னைக்கு போகணுமா? படிச்சு உருப்படட்டோன்னு காலேஜ்ல சேர்த்து விட்டா பாடத்தை கத்துக்காம எதை கத்துக்கிட்டு வந்து நிக்கிறா பாருங்க உங்க பொண்ணு என்று அங்கு தலையில் கையை வைத்துக் கொண்டு அமர்ந்திருந்த தயாளனிடம் கூறினாள் வனஜா ஆவேசமாக. அப்பா இதோ பாருங்க, அம்மாக்கு இதெல்லாம் புரியாது, நீங்க கூடவா என்ன புரிஞ்சிக்க மாட்டீங்க என்று தயாளனை பார்த்தாள் கீதா.
இதோ பாரு கீதா, நான் உன் மேல உசிரியே வச்சிட்டு இருக்கிறேன். நீ கேட்கும் போதெல்லாம் படம் பார்க்க விட்டதும் நீ கேட்டதெல்லாம் வாங்கி கொடுத்ததும் உன் மேல இருந்த பாசத்தாலதான். ஆனா அந்த பாசமே இன்னைக்கு உன் வாழ்க்கைக்கு தடையா வந்து நிக்குது. உன் அடத்துக்கு காரணமா இருக்குது. உங்க அம்மாக்காரி சொல்றது தப்பில்ல ராசாத்தி. நம்மள போல ஆளுங்க எல்லாம் சினிமாவை பார்க்க மட்டும்தான் செய்யணும். அதுல வர்ற மாதிரி நடிக்கணும்னு புறப்பட்டா அது சரிப்படாது. ஏன்பா சரிப்படாது? இன்னைக்கு பெரிய பெரிய நடிகையா இருக்கிறவங்க எல்லாம் ஒரு காலத்துல நம்மள போல இருந்தவங்க தான். அவங்க அன்னைக்கு அப்படி நினைச்சிருந்தா இப்படி ஒரு ஸ்டார் ஆகியிருக்க முடியுமா? இதோ பாருடி, எல்லாருமே அப்படி ஆகிட முடியாது. சும்மா விதண்டாவாதம் பிடிக்காத. அம்மா ஏன் முடியாது? நானும் பெரிய நடிகை ஆவேன். காரு பங்களான்னு எல்லாம் வாங்குவேன். உங்களை சுகமா வாழ வைப்பேன். அம்மாடி, எங்களுக்கு காரு பங்களா இதெல்லாம் வேண்டாம். எங்க பொண்ணு நல்லா படிச்சு ஒரு நல்ல வேலைக்கு போய் தேவையான அளவு சம்பாதிச்சாலே போதும். அவளுக்கு ஒரு நல்ல இடத்துல கல்யாணத்தை பண்ணி வச்சு அவ வாழறத கண்குளிர பாக்கணும்னு விரும்புறோம். அவ்வளவுதான். அப்பா என்னப்பா, எல்லாரும் போலவும் சராசரி பொண்ணா என்னால இருக்க முடியாது. யாருக்கும் கிடைக்காத ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைச்சிருக்கு. விளம்பர படத்துல நடிக்க என்னை செலக்ட் பண்ணிருக்காங்க. இதுதான் எனக்கான மொத வெற்றி. இதுல இருந்து நான் படிப்படியா முன்னேறுவேன். அதனால என்ன தடுக்காதீங்க. நான் நாளைக்கே போயாகணும். காலை உடைச்சிடுவேன். இதுக்கெல்லாம் காரணம் யாரு தெரியுமா? அந்த கதிர் பையன்தான் என்று சீறினாள் வனஜா. அந்த ஐயா முகத்துக்காக பாக்குறேன், இல்லன்னா அந்த பையனை என்று சவுந்தர் கூற, நம்ம வீட்டு கழுத ஒழுங்கா இருந்தா நமக்கு எதுக்கு ஊர் பொல்லாப்பு? என்னங்க, இவ காலேஜுக்கு போய் படிச்சு கிழிச்சதெல்லாம் போதும், இவளை வீட்டுல போட்டு பூட்டி வைங்க என்று உள்ளே தள்ளி ரூம் கதவை சாத்தினாள் வனஜா. அம்மா அம்மா, நான் சொல்றதை கேளுங்க, உங்களுக்காக தான் நான் இதெல்லாம் பண்றேன் என்று கீதா கத்தி கொண்டிருக்க வனஜா அதை ஒன்றும் காதில் போடாமல் ரூம் வாசலிலேயே படுத்துக்கொள்ள தயாளன் அமைதியாக சென்று ரூமில் படுத்துக் கொண்டார். மறுநாள் காலை கண்களை விழித்த தயாளனுக்கு பேரதிர்ச்சி காத்து கொண்டிருக்க வனஜாவின் சத்தத்தை கேட்டு வெளியே சென்றார். அங்கு கீதா இருந்த ரூம் கதவு திறந்திருக்க அவளை அங்கு காணவில்லை. விஷயம் ஊரில் தெரிய சவுந்தரும் பவித்ராவும் தயாளன் வீட்டிற்கு வந்து ஆறுதல் கூறினர். கண்ணு, பாத்தியா உன் ஃப்ரெண்ட, அவ பண்ண வேலைய? அந்த ஓடுகாலி வீட்டை விட்டு ஓடிட்டா என்றாள் வனஜா தேம்பிக் கொண்டு. ஆன்ட்டி அழாதீங்க என்று அவளுக்கு சமாதானம் கூறினாள் பவித்ரா. தயாளன், என்னப்பா எதுக்கு இப்படி இடிஞ்சு போயிட்ட? இதோ பாரு, அவ சின்ன பொண்ணு, அவளை நாம இப்படியே விட முடியாது. அதுவும் இல்லாம இதுல என் பையனும் சம்பந்தப்பட்டு இருக்கான்னு தோணுது. அதனால நாம போய் போலீஸ்ல சொல்லிடலாம். நாளைக்கு ஒண்ணு கிடக்க ஒண்ணானா என்று பதறினார் சவுந்தர். இல்லையா, இனிமேலும் நான் அந்த ஓடுகாலியால தலகுனிய தயாரா இல்ல. அவ தலையெழுத்து எப்படியாவது போகட்டும். எங்களுக்கு இப்படி ஒரு புள்ள பொறக்கவே இல்லைன்னு இருந்துடுறோம் என்று கதறினார் தயாளன். அன்றிலிருந்து அவர் மிகவும் வேதனையுடனே இருக்க ஊரில் அனைவரும் பலவிதமாக கீதாவை பற்றி பேச ஆரம்பித்தனர்.
அப்பவே தெரியும், அந்த பொண்ணு மினுக்கிக்கிட்டு தெரியும் போதே நான் சந்தேகப்பட்டேன். சினிமாவா நடிக்க போறாளாம், எங்க போய் கெட்டு சீரழிய போறாளோ. ஆமாப்பா, இதுல என்ன கூத்துனா இவளை இப்படி உசுப்பேத்தி கூட்டிட்டு போனது யாருக்கு தெரியுமா? அந்த கதிர் பையன் தானா. ஊருக்குள்ள அரசல் புரசலா பேசிக்கிறாங்க. இருக்கலாம் இருக்கலாம், இந்த மாதிரி விஷயம் எல்லாம் அவன்தான் பண்ணுவான். ஆனாலும் படிச்ச புள்ள, இதுக்கு எங்க போச்சு புத்தி? என்னவோ பெரிய நடிகை ஆக போறாளாமே. அடக்க ஒடுக்கமா பொண்ண வளர்க்காம ஊரு மேய விட்டா இப்படிதான் ஆகும் என்று ஊரில் அனைவரும் வனஜாவையும் தயாளனையும் ஜாடை மாடையாக பேச, இதனால் எல்லாம் மனம் நொந்த இருவரும் ஊரின் எல்லையில் இருக்கும் தங்களது நிலத்திலேயே குடிசை போட்டுக் கொண்டு குடியேறினர். சென்னையில் வந்து இறங்கிய கதிரையும் கீதாவையும் வரவேற்ற குமாருக்கு கீதாவின் அழகு கண்களை உறுத்த ஆரம்பித்தது. கீதாவிற்கு தனது மாமாவிடம் கூறி விளம்பர படங்களில் நடிக்க வாய்ப்பு வாங்கி கொடுத்தான். 3 மாதத்தில் அவளது திறமையாலும் உழைப்பாலும் முன்னுக்கு வந்த கீதா நிறைய மாடல்கள் செய்வதும் விளம்பரத்தில் நடிக்கவும் என பிஸியானாள். ஒரு கட்டத்தில் அவளை தன் கட்டுப்பாட்டில் வைத்துக் கொள்ள கதிர் நினைக்க அது கீதாவிற்கு எரிச்சலை ஏற்படுத்தியது. அன்று அவசரமாக ஷூட்டிங்கு கிளம்பிக் கொண்டிருந்த கீதா கதிர் வருவதை பார்த்து அமைதியாக நின்றாள். என்ன கீதா, எங்க கிளம்பிட்ட? எங்க ஷூட்டிங்க்கு தான் என்றாள் கீதா முகத்தை உம்மென்று வைத்துக் கொண்டு. இப்பெல்லாம் நான் வராம நீயே கிளம்பிடுறிய? தோ பாருங்க கதிர், நான் என்ன சின்ன குழந்தையா? நான் தனியாவே போயிடுவேன். அது சரி, நீ இப்பெல்லாம் ரொம்ப தேறிட்ட. ஆமா, இப்பெல்லாம் உன்னை பார்க்க யார் யாரோ வராங்களாமே. நேத்து கூட உன்னை பார்க்க யாரோ வந்திருந்தாங்க போல இருக்கு. நான் உன்னை பார்க்க வரும்போது வேலைக்காரன் வெளியிலேயே நிக்க வச்சுட்டான். நீ மாடியில யார் கூட பேசிட்டு இருக்கன்னு சொல்றான். என்னை வெளியில நிக்க வச்சுட்டு அப்படி யார் கூட மேடம் டீப்பா டிஸ்கஷன் பண்ணிட்டு இருந்தீங்க? ஏன் கொஞ்ச நேரம் இருந்து நீ அதை பார்த்திருக்க வேண்டியதுதானே? அந்த கன்றாவிதான் எனக்கு எதுக்கு? நீ யார் கூட போற? உனக்கு இவ்வளவு தைரியம் எங்க இருந்து வருது? இது எல்லாம் எனக்கும் தெரியும். அந்த குமாரு பண்ற வேலைதான் இதெல்லாம், அப்படித்தானே? இதோ பாருங்க கதிர், அவர் பேச்ச கேட்டாட நான் ஒன்னும் சின்ன குழந்தை இல்ல. ஏய் போதும் நிறுத்து. நீ யார் கூட வேணும்னாலும் போ, எனக்கு என்ன? ஆனா உன்னை ஊருக்கு கூட்டிட்டு போய் பழையபடி விட்டுடுறேன். அப்படின்னு நீ எங்கேயாவது போய் தொலை. உன்னை கூட்டிட்டு வந்து உனக்கு உதவி பண்ணதுக்கு நான் என் ஊருக்கு போக முடியல. என்னவோ நான் தான் உன்னை மயக்கி கூட்டிட்டு வந்துட்டேன்னு என்ன சொல்றாங்க. இதோ பாருங்க, நீங்க பண்ண உதவிக்கு தான் நான் இது வரைக்கும் நீங்க கேட்கும் போதெல்லாம் பணத்தை கொடுக்கறேனே, அப்புறம் எதுக்கு வீண் பேச்சு? ஊருக்கு போகணும்னா நீங்க போங்க. என்னை பத்தி யாராவது கேட்டா எனக்கும் அவளுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொல்லிடுங்க. அதை விட்டுட்டு என்ன கூப்பிடாதீங்க. ஏன்னா நான் நல்லா சம்பாதிச்சு வசதி வாய்ப்போட ஆனதுக்கு அப்புறம் தான் ஊருக்கு வருவேன். எங்க அம்மா அப்பாவை ஊர் மெச்சா வாழ வைக்கணும், அதுதான் என் லட்சியம்.
ஆமா போதும், எப்படியாவது போ, நான் இனிமேல இங்க இருக்க மாட்டேன் என்று சென்று விட்டான் கதிர். அவனை பார்த்து கொண்டு நின்று கொண்டிருந்த கீதாவின் போன் ஒலிக்க அதை பார்த்ததும் அவள் முகம் மாறியது. ஒரு வாரம் சென்றது. அன்று ஷூட்டிங் ஸ்பாட்டில் தலையில் கையை வைத்துக் கொண்டு அமர்ந்திருந்த கீதாவின் அருகில் வந்த குமார், என்ன கீதா, எதுக்கு டல்லா இருக்கீங்க? திரும்ப அந்த கதிர் பையன் வந்து ஏதாவது டென்ஷன் பண்ணானா என்றான். ஆ, அதெல்லாம் ஒன்னும் இல்ல. எதுவா இருந்தாலும் சொல்லுங்க, எனக்கு பெரிய அளவுல ஆளுங்க இருக்காங்க, எல்லாம் சரி பண்ணிடலாம், என்ன சொல்றீங்க என்றான் மர்மமாக சிரித்து கொண்டு. நோனோ, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. பின்ன என்னாச்சு? ஒரு நடிகை என்னதான் மனசுல கவலை சோகம் இருந்தாலும் இப்படி அது வெளியில தெரியற மாதிரி நடந்துக்க கூடாது. நீங்க எவ்வளவு பெரிய ஸ்டார், இப்படி இருக்கலாமா? என்னது ஸ்டாரா? ஆமா கீதா, உங்களுக்கு ஒரு படத்துல இருந்து வாய்ப்பு வந்திருக்கு. எல்லாம் எங்க மாமாவோட ரெக்கமெண்டேஷன் தான். கூடிய சீக்கிரம் உங்க கனவு நனவாக போகுது. நீங்க பெரிய ஸ்டார் ஆக போறீங்க. அப்படியா? ஆமா, ஆனா அந்த படத்துல கொஞ்சம் நீங்க ஃப்ரீயா நடிக்கணும். அப்படின்னா புரியலையே. அதாவது கவர்ச்சி கொஞ்சம் அதிகமா காட்டுற மாதிரி இருக்கும். ஏன்னா உங்க கவர்ச்சிக்காக தான் அந்த படத்துல உங்களை புக் பண்ணியிருக்காரு அந்த டைரக்டர். குமார், இதெல்லாம் எங்க அம்மா அப்பா பார்த்தா இப்பவே நான் நடிச்ச விளம்பர படத்தை எல்லாம் பார்த்துட்டு அவங்க என்ன நினைக்கிறாங்களோ, பயமா இருக்கு. இதோ பாருங்க, உங்ககிட்ட இருக்கிற பிளஸ்ஸே இந்த அழகுதான். ஆரம்பத்துல நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டா அப்புறம் நாளைக்கு நீங்க பெரிய ஸ்டார் ஆனதும் உங்க இஷ்டம் போலதான் எல்லாம் நடந்துக்குவாங்க. அதனால கொஞ்சம் இப்போதைக்கு அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க என்றான் குமார். இதை கேட்ட கீதாவின் முகத்தில் குழப்பம் தெரிந்தது. சவுந்தருக்கு மருந்துகளை கொடுத்துவிட்டு மீண்டும் அந்த காட்டு வழியே சென்ற தயாளனுக்கு அந்த புளிய மரத்தடி வந்ததும் மனது லேசாக பதறியது. கடகடவென அவர் அங்கிருந்து சைக்கிளை வேகமாக மிதிக்க மீண்டும் அதே காலடி சத்தம் பின்தொடர ஆரம்பித்தது. திரும்பி கூட பார்க்காமல் கடகடவென வீட்டிற்கு வந்த தயாளனை வாசலில் அமர்ந்து கொண்டிருந்த வனஜா பார்த்தாள். என்னங்க, ஏன் இப்படி மூச்சு வாங்க சைக்கிளை மிதிச்சுட்டு வர்றீங்க என்றாள் பதட்டமாக. இல்லம்மா, நம்ம ஊர் எல்லையில இருக்கிற புளிய மரத்துக்கிட்ட வரும்போது யாரோ என் கூட வர்ற மாதிரியே தோணுச்சு. திரும்பி பார்த்தா யாரும் இல்ல. அதுவும் இல்லாம இன்னைக்கு ஐயா வீட்டுக்கு போகும்போது கூட ஏதோ தடங்கள்லாம் நடந்தது. அதுக்கு தான் சொன்னேன், அப்பவே ஐயா கிட்ட நான் வர முடியாதுன்னு சொல்லுங்கன்னு. சொன்னா கேட்டீங்களா? இந்நேரத்துக்கு அந்த காட்டு பக்கம் போய்கிட்டு. இல்லம்மா, ஐயாவும் அந்த பவித்ராவும் நம்ம கீதா ஊரை விட்டு போனதுல இருந்து நம்மள அக்கறையா பாத்துக்கிறாங்க. நம்ம விரக்தியில ஏதாவது பண்ணிக்க போறோன்னு அந்த ஐயா தினம் தினம் வந்து ஒரு எட்டு பார்த்துட்டு போறாரு. அந்த பவித்ரா கண்ணு வாரம் ஒரு நாள் வந்து உன்னை பாக்குது, ஆறுதல் சொல்லுது. கீதா இல்லாத குறைய அதுதான் தீக்குது. அதுக்குதான் பார்த்தேன்.
சரி விடுங்க, அவ பேச்சு எதுக்கு திரும்பவும், கால் அலம்பிக்கிட்டு உள்ள வாங்க என்றாள் வனஜா. சரிம்மா என்று அவர் உள்ளே சென்றதும் சைக்கிள் ஸ்டாண்டில் இருந்த டார்ச் லைட் ஒரு நிமிடம் ஆஃப் ஆகி மீண்டும் எரிந்தது. தூரத்தில் ஒரு நாய் குலைக்கும் சத்தம் கேட்டது. இத்துடன் எங்கே அவள் கதையின் முதல் பாகம் முற்றும். இதனுடைய இரண்டாவது பாகத்தை நாளைக்கு பார்க்கலாம். அது வரைக்கும் இனிப்பிலே இருங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைக்கு இந்த கதையோட இரண்டாவது பாகத்துல சந்திக்கிறேன். அது வரைக்கும் இணைப்பில் இருங்க. இப்படிக்கு VL Ungal Saki.